ஏன் லைவ் கொடுத்துருக்கீங்க?
துப்புர வெட்டி எடுத்துடலாம்.
ஆ சரிங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா அதாவது எட்டயபுரம் சந்தை வெள்ளிக்கிழமை நம்ம வந்தாச்சு. சந்தையில வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகள் குட்டிகள் வந்து நண்பர்கள் என்ன விலைக்கு முடிச்சு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்கன்னு வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு சில ஆடுகள் ஒரு சில குட்டிகளோட சேர்த்து வாங்கும் போது மட்டும்தான் அதோட மதிப்பு வந்து கரெக்டான முறையில கூடுது. அப்படி பத்தி நம்ம வாங்கும்போது வந்து நண்பர்கள் எல்லாரும் என்ன ஆடுகளை என்னென்ன மதிப்புல எப்போ எத்தனை குட்டிகள் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். ஏன்னா சந்தை நிலவரம் எப்படி இருக்கு இன்னைக்கு? கம்மியா தான் இருக்கு. குட்டியெல்லாம் விற்பனை ஆகலையா? செம்பரி நேத்து கொண்டு வந்ததா? விற்பனை ஆகல. ஏனே விற்பனை ஆகல? மழை நாளையா? யாரும் கேட்காம இருக்காங்க. அண்ணன் ரொம்ப சோர்வால இருக்கிய. அந்த பொடி குட்டி எதோட குட்டினே? அந்த பொடி சின்ன குட்டி, அது எது எந்த ஆட்டுல உள்ள குட்டி? அந்த வெள்ளாட்டுல உள்ள குட்டி. சரிங்கண்ணே. பாத்தீங்கன்னா வெள்ளாட்டுல உள்ள குட்டிங்காப்புல. என்னண்ணே எல்லாமே செம்பரி ஆடு தானா? சரிங்கண்ணே. அண்ணன் ரொம்ப பிஸியா செல் நோண்டிட்டு இருக்காப்புல. செம்பரி வந்து நேத்தே கொண்டு வந்தேன், விற்பனை ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பாத்தீங்கன்னா எட்டயபுரம் குட்டிகள்லாம் நேற்றே வந்த குட்டிகள் தான் எல்லாம் படுத்துருச்சு. அதாவது வெயில் கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிறத விட வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மக்கள் வந்து அதிகமா வந்து பார்த்து வாங்குறாங்க. அவங்களுக்கு ஏற்ற குட்டிகள் வந்து இருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு நிலவரம் என்னப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து மக்கள் வரத்தும் வந்து ரொம்ப பெருசா இல்லை, ஆடுகள் வரத்துமே வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெருசா இல்லைன்னு தான் தோணுது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து ஒரு சில ஆடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல விலை கொடுத்து வாங்குறாங்க. அதுக்கு ஏற்ற விற்பனை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது விற்பனை மறுவிலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து இப்போ இன்னைக்கு இன்னைக்கு மத்தியில வந்து பாத்தீங்கன்னா விலை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு மத்தியில வந்து விலை குறைஞ்சிருச்சு. இதுதான் உண்மை. அதாவது ஒரு ஆடுக்கும் ஒரு குட்டியோட பார்த்து வாங்குறாங்க. ஒரு சிலர் ஒரு ஆடு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு குட்டியோட பார்த்து ஒரு சிலர் வாங்குறாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா பல் சேர்ந்த ஆடுகளை பார்த்து வாங்குறாங்க. அதாவது நம்மளால என்ன வளர்க்க முடியும் அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. பார்த்து வாங்குனீங்கன்னா வந்து நல்ல ஒரு லாபம் தரும்.
ஒரு வயசான ஒரு ஐயா வந்து குட்டிகளை வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காப்புல சந்தையில. பாருங்க, எல்லாமே மூணு குட்டி வச்சிருக்காப்புல. இந்த மூணு குட்டியும் சேர்த்து பதினஞ்சாயிரம் ரூபாய். ஐயா மூணு சேர்த்து என்ன விலை சொல்றீங்க? ஐயா வந்து பிடிச்சிட்டு இருக்கிற ஒரு ஆளாம் சம்பளம் மட்டும் தான் உண்டு பிடிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு. அது குட்டி விற்பனை ஆகுது ஆகல ரெண்டாவது பட்சம் சம்பளம் உண்டு. அது அவங்க வயசுக்கு தகுந்த மீறி ஒரு வேலையை வந்து அவங்க பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு சின்ன பொடி இளங்கல் குட்டி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்தையில வந்து பாத்தீங்கன்னா ஆடுகள் வந்து நிறைய கொண்டு வந்திருக்கிறாங்க, நிறைய விற்பனையும் செய்யறாங்க. ஆனா ஆடுகளை வந்து பார்த்து வாங்குற நண்பர்களுக்கு ஒரு சின்ன எச்சரிக்கை. என்ன எச்சரிக்கைப்பா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து எந்த ஆடை நம்ம வாங்க போறோமோ அதை வந்து ஃபர்ஸ்ட் பாருங்க. அதாவது நம்ம புதுசா சந்தைக்கு வரும்போது வந்து எல்லாத்துலயுமே நமக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். ஆனா எதை நம்ம வாங்க போறோமோ அதை மட்டும் ஃபர்ஸ்ட் ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு அதை வந்து கொஞ்சம் நல்லா டீட்டெயிலா டீட்டெயிலா வந்து கொஞ்சம் கவனமா இந்த இது என்ன விலை, இது பல்லு எப்படி, இது என்ன அம்சம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆஹ் தம்பி, நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? உம் இது இதுவும் பாத்தீங்கன்னா அதாவது வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஆஹ் ஒரு ஆடுகள் வந்து வாங்க முடியல வைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் இந்த தாத்தா தான் இது பாருங்க. அதாவது நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவங்கள ஏமாத்துற நோக்கமோ இல்லை அவங்க குட்டி வச்சிருக்காங்க நம்ம வந்து அதை விற்பனை பண்ணக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்திலேயே வந்து நம்ம வந்து வீடியோ போடல. நம்ம வீடியோ போடுறதோட நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாலு மக்கள் வந்து உண்மையான விலையை தெரிஞ்சுக்கணும். சந்தையில வந்து ஆடு வாங்குறவங்க உண்மையான விலை என்ன, அதாவது ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அதோட விலை ஒண்ணு கூட சொல்லிடுறாங்க, குறைவா சொல்லிடுறாங்க. அதுல மக்களுக்கு வந்து உண்மையான விலை தெரியணும் அப்படிங்கிறது நம்மளோட நோக்கம். உண்மையான விலை தெரிஞ்சா மட்டும்தான் அவங்க வந்து அந்த இதை வந்து பார்த்து வாங்க முடியும். இதுதான் நிஜம்.
மறுபடியும்
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொடியாடுகள் கொண்டு வர்ற நண்பர்கள் பாத்தீங்கன்னா வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அதுல வந்து முக்கியமானவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பவும் சந்தைக்கு வாடிக்கையா வளர்ற ஒரு சில வியாபாரிகள் தான் முக்கியமா வந்து வாங்குறாங்க, முக்கியமா விற்பனையும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆடுகளை வந்து பார்த்து வாங்குற நண்பர்களோட கவனம் ஒரு தான். அதாவது சந்தைக்கு வர்றோம், நம்ம ஆடுகளை பார்த்து வாங்குறோம் வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களோட வாங்க, வந்து அந்த ஆடை வந்து பாத்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சவங்கள பார்த்து வச்சு வாங்குங்க. இந்த ஆடுலாம் பாருங்க, நல்ல நிறையவே நிறையவே ஆடு கொண்டு வந்திருக்காங்க, கொடி ஆடு. இந்த வயசான தாத்தா தான் பிடிச்சிருக்காங்க. விலை பேசும்போது பாத்தீங்கன்னா அந்த ஆட்டோட ஓனர் வந்துருவாங்க. அஹ் சந்தையில வந்து ஒரு சில ஆடுகளோ குட்டிகளோ பார்த்து வாங்கும்போது வந்து மக்கள் வந்து அஹ் ஒரு ஆடுகளுக்கு ஒரு விலை உண்டு அப்படிங்கிற மாதிரி பார்த்து வாங்குறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கொடியாடுகள் இருக்கா, கொடியாடோட கலர் இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்குறாங்க. அந்த கொடியாடுகள் கொடியாடுகளோட கலர் இருக்கு அப்படின்னு பார்த்து வாங்குறதுக்கும் கொடியாடுகளை மட்டும் பார்த்து வாங்குறதுக்கும் என்ன டிஃபரெண்ட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில ஆடுகள் ஒரு சில குட்டிகளோட இருக்கும்போது அந்த ஆடோட மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லாவே கூடுது. அதாவது குட்டி இல்லாத உள்ள ஆடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மதிப்பு வந்து கொஞ்சம் கம்மி தான். அதாவது கிடாய்கள் வந்து பாத்தீங்கன்னா வரத்து கிடாய்கள் வரத்து இதெல்லாம் வாங்கி கட்டியிருக்காங்க. வாங்கி கட்டிய கிடாய்கள் அப்படின்னு சொல்லலாம். உம் அந்த வரத்தை பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு. ஏன்னா வந்து ஆடுகளை வந்து ஒரு கிடா ஒரு சில கிடாய்கள் வந்து இந்த மதிப்புக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வாங்குறாங்க. அப்போ பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஒரு மூலி கிடாயெல்லாம் பார்த்தேன். ஒரு அண்ணாச்சி வந்து கொண்டு வந்திருந்தாப்புல நல்ல ஒரு பெரும் சைஸ், அதாவது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மூலி அப்படின்னே சொல்லலாம். ஆஹ் பாத்தீங்கன்னா பெருவெட்டு ஒரு குவாலிட்டி ரெண்டுமே இருக்கு. ஆமாங்கண்ணே, கிடாயை பாருங்க, எவ்வளவு ஒரு ஜெய்ஜாண்டிக், எவ்வளவு ஒரு லுக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு கிடா, நல்ல ஒரு தோரணை, நல்ல ஒரு அம்சம். அதாவது அந்த அக்கா கிட்டே வந்து இந்த அக்கா தான் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வந்து அப்படியே நின்றுட்டு இருக்கிறாங்க பாருங்க. நல்ல தெளிவான கடா. ஆட்டுக்கு வாங்கிட்டு போறாங்களா இல்லைன்னா வந்து எப்படின்னு தெரியல, பார்க்க விவசாயி மாதிரி தான் இருக்காங்க. நல்ல அம்சம், நல்ல தெளிவு, நல்ல சூப்பரு. அதாவது இந்த கிடாய்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிடாய்களை வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற ஒரு கிடாய். இப்போ நான் பார்த்து வியந்த ஒரு மூலி கிடா அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இங்கதான் இருக்கு. இந்தா நிக்காம பாருங்க, சிங்கம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சரியான மூலி கிடாங்க. பாத்தீங்கன்னா ஒரு அம்சம், ஒரு தெளிவு. அந்த காது தான் அந்த மூலி அப்படிம்பாங்க. பெரிய காது மாதிரி இருக்காது இதுக்கு. அதாவது இது வந்து இயற்கை கடவுளோட படைப்பே இதுதான். பாத்தீங்கன்னா சரி வேகம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நல்ல புளியம்போரு, உம் புளியம்போருல உள்ள கடா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தெளிவு. கலரை பாருங்க, ஒரு புளியம்போரு கிடா, நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு சூப்பர். இந்த மாதிரி கிடாய பாத்தீங்கன்னா மக்கள் வந்து கூட விலை கொடுத்தே வாங்குவாங்க. ஏன்னா வந்து இதுல அவ்வளவு அம்சம், அவ்வளவு தெளிவு இருக்கு, நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக் லுக்கும் இருக்கு. பாத்தீங்கன்னாலே தெரியும் இந்த லுக்குக்கு ஆட்டுல வந்து இந்த கிடாய் வந்து நல்லா இருக்கும், நல்ல வேகம் இருக்கும். ஆனா கொஞ்சம் லைட்டா நவுளுங்களேன், ஆட்டுல வேகம் இருக்கும் அப்படிங்கிறதாண்டி அதை பார்த்து எடுக்கிறது. பாத்தீங்கன்னா நல்லா தெளிவா இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். பாருங்க, புளியம்போர் ஒரு வெள்ளக்கடை வாங்கியிருக்காங்க. வெள்ளக்கடை வாங்கி கெட்டியாச்சு, விலை முடிச்சிட்டு இருக்காங்க. பாருங்க கடை, இதுவும் சரியான தோரணை. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கோயிலுக்கு வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இட மதிப்பு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, நல்ல சூப்பர், நல்ல ஜெய்ஜாண்டிக்கான லுக்கு. ஆனா இந்த கடை நீங்க தான் வாங்கியிருக்கீங்களா? என்ன விலை கொடுத்துன்னு வாங்கியிருக்கீங்க? என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா. கோயிலுக்கானே?
ஆ,
கோயிலுக்கு. சூப்பர் கடை. எந்த ஊருண்ணே?
எந்த ஊர் கொண்டு போறீங்க நீங்க? பழைய காயில். நல்ல தெளிவான கடாயா பார்த்து வாங்கியிருக்காங்க. சூப்பர்ண்ணே. அதாவது கோயிலுக்கு வாங்கி பழைய கோயிலுக்கு கொண்டு போறாங்க. அதாவது எட்டயபுரம் சந்தையில வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் எல்லா நண்பர்களுக்கும் வந்து நிறைய நண்பர்கள் வந்து பார்த்து ஆடுகள் கிடாய்கள் வந்து வாங்குறாங்க. ஏன்னா சந்தை வந்து பாத்தீங்கன்னா நல்ல பெரிய சந்தை தான். அதாவது அந்த சந்தையில வந்து நம்ம ஆடுகள் வாங்கும்போது வந்து நம்ம வீட்டுல வாங்குற மாதிரி இருக்காது. கொஞ்சம் பார்த்து நம்ம தான் கவனமா எல்லாமே பார்த்து வாங்குற மாதிரி இருக்கும். பார்த்து நம்ம வாங்கிக்கணும். ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கின குட்டி விற்பனை ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சில குட்டிகளோட வந்து இதை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புளியம்பூர், ரெண்டு கிடாயும் பாருங்க, நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு சூப்பர், நல்ல அம்சம். புளியம்பூர் என்ன ஒரு அம்சம் பாருங்க, நல்ல லுக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸ். சந்தையில தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஜோடி கிடாய்கள் வந்து கிடைக்கவே கிடைக்காது. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ரெட்டை கடா கோயிலுக்கு கொண்டு போவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி கலர்ல ரெண்டு வேணும் அப்படிம்பாங்க. அண்ணன் தம்பி மாதிரி இருக்கணும் அப்படின்னு. அது வந்து சுத்த கருப்புல ரெண்டு ஒரு அண்ணன் தம்பி இருக்காங்க. சுத்த கருப்புல ரெண்டு இருக்கு. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா சந்தை நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆடுகளை குட்டிகளை வந்து ஒரே விற்பனை ஒரே நேர்கோட்டுல நிப்பாட்டி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த குட்டிகளோட விற்பனை ஆடுகளோட விற்பனை அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து கொஞ்சம் வரத்து வந்து பரவாயில்ல. குட்டிகளும் வந்து நல்லா ஒரு விற்பனை ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதாவது எப்படி விற்பனை ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த திருநெல்வேலி நாகர்கோவில் அந்த சைட்லாம் பாத்தீங்கன்னா வந்து இப்ப கோயில் குடம் நடந்துட்டு இருக்கு. கோயில் குடம் நடந்துட்டு இருக்கும்போது அவங்க வந்து குட்டிகளை வந்து நல்ல விலைக்கு வாங்கவும் செய்யறாங்க, நல்ல விலைக்கு விற்பனையும் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பெரிய பெரிய ஆடுகள் இருக்கு. பெரிய பெரிய ஆடுகள் பெரிய பெரிய இதுகளா வச்சு கொண்டு வந்திருக்காங்க. கொடி ஆடுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு ஆடுகள் ஒரு சில ஆடுகள் வித்தியாசமா இருக்கும், ஒரு சில ஆடுகள் கொண்டு வந்திருக்காங்க. ஆனா ஒரு பியூர் ஒரு நல்ல ஆடு அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து கம்மியாக கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா சந்தையில வந்து எல்லா ஆடுகளையும் எல்லா குட்டிகளையும் மொத்தமா காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம live video போட்டுட்டு இருக்கோம். ஏன்னா வந்து ஒரு சில ஆடுகள் ஒரு சில குட்டிகளோட சேர்த்து காட்டும்போது மட்டும்தான் மக்களுக்கு தெரியும் இந்த ஆடு வந்து எப்படி இருக்கு, இந்த குட்டி வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்த ஆடுகளும் குட்டிகளையும் சேர்த்து வாங்கும்போது ஒரு கவனமா பார்த்து தான் நம்ம வாங்கணும். இந்த குட்டி வச்சிருக்காங்க, கையில பாலோட நின்றுட்டு இருக்காங்க. இந்த குட்டி பால் குடிக்குமாண்ணே? ஆண்ணே ஆனால் என்ன விலை சொல்கிறீங்கண்ணே இதை? ஆறாயிரம் ரூபா சொல்கிறீங்க. என்ன விலை வரை கேட்டுட்டு இருக்காங்கண்ணே? நாலு ரூபாய்க்கா? அதாவது இப்போ அது விற்க தான் வந்திருக்கீங்க, ஆனால் பால் டப்பா கொண்டு வந்திருக்கீங்க. ஏன்?
ஒவ்வொரு ஆள் பால் குடிக்கிற குட்டி விரும்புவாங்க.
பால் குடிக்கிற குட்டி விரும்புவாங்க, அதான் பால் குடிக்கிறத காட்டி விற்பனை பண்ணிடலான்னு பார்க்குறீங்களா? சரிங்கண்ணே. இது கை வளர்ப்பு வளர்த்தாதா? நீங்கள் எப்போ வாங்குனீங்க, இப்போ இப்போ விற்பனை கொண்டு வந்திருக்கீங்க? இளங்கால் குட்டியாக வாங்குனீங்க, பால் குடியே வளர்த்தாச்சு. நமக்கு எந்த ஊருன்னு? விளாத்திக்குளம். சரிங்கண்ணே. இது என்ன பா என்ன மாட்டுப்பாலா இல்லைன்னா மாட்டுப்பால்? மாட்டுப்பால். சரிங்க சரிங்கண்ணே. குட்டி நல்லா தெளிவாக வளர்ந்துருக்கு. இது எத்தனை நாள் நீங்கள் வளர்த்துருப்பீங்க?
நாங்கள் ஒரு ரெண்டு மாதம் வளர்த்தோம்.
ரெண்டு மாதம் வளர்த்த குட்டி நல்லா தெளிவாக இருக்குது. இது இப்போ என்ன விலைன்னா ஃபைனலாக கொடுத்தலாம்னு நினைக்கிறீங்க?
அஞ்சு ரூபான்னா லாஸ்ட்னா கொடுக்கும்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சரி. ஆ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மக்கள் வந்து வாங்குற நிலவரத்தில் தான் இருக்குது. அதாவது ரெண்டு ஆடுமே பாருங்கள், நல்ல ஒரு சூப்பர் ஆடு, ரெண்டுமே செனை இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், நல்ல ஒரு கன்னியாடோட சேர்ந்து இருக்குது.
அது வந்து ஒரு ஆடு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
ஒரு ஆடா?
ஆமாம்.
அதானே, ஒரு ஆடு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா அங்காப்புல தம்பி. இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா அந்த விலைக்கு அந்த ஆடு ஒர்த்தா பாருங்க. ஆடு வந்து இது செனை ஒன்று செனை, ரெண்டுமே செனைன்னு தான் நினைக்கிறேன். ரெண்டு சுத்த கருப்பு, ஒரு அண்ணன் ஒரு தம்பி, ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேரும் சுத்த கருப்பு தான். அதாவது சுத்த கருப்பு வந்து வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களோட கவனத்துக்கு இந்த குட்டிகளை வந்து வாங்கலாம். ஏன்னா வந்து ரெண்டுமே நல்ல ஒரு தெளிவாக இருக்குது, நல்ல ஒரு சூப்பராக நல்ல ஒரு அம்சமாக இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் நேற்றே கொண்டு வந்த செம்பரு குட்டி விற்பனை ஆகாமல் இருக்குது.
சுத்தி சுத்தி வருவாங்க. சுத்தி சுத்தி. என்னாச்சு? அங்க
அந்த ரெண்டு ஒரு ஆடு ஒரு ரெண்டு குட்டியோட வாங்கியிருக்கீங்களா?
ஆமா.
என்ன விலைன்னு சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்குனீங்கன்னு?
இதா இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க, பதினேழு ரூபான்னு வாங்கியிருக்கேன்
ஆ சரி, இருபத்தி ஏ ரெண்டு ரூபா சொன்னாங்க, பதினேழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
சொன்னாங்க.
ஆடு ரெண்டு குட்டி, கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டு ரெண்டு.
கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஆமா, கிடா குட்டி ஒண்ணு, பொட்டை குட்டி ஒண்ணு.
கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே? ஒரு கிடா குட்டி ஒன்று, ஒரு பொட்டை குட்டி ஒன்று. எப்படிண்ணே என்ன இது பல்லு எப்படி பார்த்தீங்க?
பல்லு நடுத்தரத்தாடு மூணு தீட்டுருச்சு.
மூணு ஈத்து ஈண்டுட்டு, மூடி மூணு ஈத்து ஈண்டுட்டு.
ஆமா, ஆ ஒன்பது ஒன்பது ஈத்து வரையும் வச்சுக்கலாம்.
சரிங்க. இன்னும் நம்ம எத்தனை ஈத்து வரைக்கும் வச்சுக்கலாம்?
பன்னெண்டு ஈத்தினும்.
மொத்தம் ஆடு பன்னெண்டு ஈத்து ஈனும், இன்னும் ஒம்பது ஈத்து நம்ம வச்சுக்கலாம்.
ஆமா, வச்சுக்கலாம்.
சரிங்கண்ணே. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்க பெருநாள் ராமநாதபுரம் மாவட்டம்.
ராம பெருநாளிலேருந்து வந்திருக்கீங்க.
ஆ, இது வந்து ஒரு ஆறு செட்டு வாங்கியிருக்கேன்.
எத்தனை அண்ணா வாங்கியிருக்கீங்க? ஒரு ஆறு செட்டு வாங்கியிருக்கீங்க. இது எப்படின்னா மேய்ச்சல் முறையில் வளர்க்குறதா கையற வச்சு வளர்க்குறதா? மேய்ச்சல் அப்படியே வளர்க்குறீங்க. சரிங்கண்ணே. ஆனால் அதாவது இப்போ இது வந்து இன்னும் ஒரு ஒம்பது ஈத்து வரைக்கும் வச்சுக்கலாம் அப்படிங்கிறீங்க.
அழகா வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி எத்தனை ஆடு வீட்டில் கிடக்கு?
வீட்டுல ஒரு மூணு ஆடு கிடக்கு.
மூணு ஆடு கிடக்கு. அதோட சேர்த்து இதை கொண்டு வச்சுக்கிடுவீங்க என்னண்ணே?
ரெண்டு ரெண்டு ஆ சேர்த்து வள
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ ஐயா ரொம்ப தெளிவான வழக்கம் கொடுத்தாங்க. அதாவது ஒரு ஆடு வந்து பன்னெண்டு ஈத்து ஈனும் அப்படின்னு இருக்காங்க. இது பார்க்க ரொம்ப புதுமையாக தான் இருக்குது. அதாவது இந்த கொடியாடுகள் மட்டும்தான் ஈனுமா, இல்லைன்னா நம்ம வெள்ளாடுகள், அதாவது இந்த செம்பரி ஆடை தவிர்த்து வெள்ளாடுகள் எல்லாமே அப்படி ஈனுமா அப்படிங்கிறது நண்பர்கள் யாரும் தெரிஞ்சால் கண்டிப்பான முறையில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சரியான புளியம்பூர் கடை ஒன்று இருக்குது சந்தையிலே. இன்னைக்கு அவன் தான் டாப்பு போல். இவன் காயடிக்காத கடை, இதுவும் நல்லா சூப்பராக தான் இருக்குது.
பாருங்க, காய் அடிக்காத கடை நல்ல தெளிவாக நல்லா சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு புளியம்போரு. அதை விட இந்த கலரை பாருங்க, இது அதுக்கு மேலே இருக்குது. இது அதோட பெஸ்ட்டு, ரொம்ப குவாலிட்டி. ஆனால் இது வந்து காய் அடித்த கடான்னு நினைக்கிறேன். காய் அடித்த கடை. ஆனால் நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு கலரில் நல்ல ஒரு தெளிவு இருக்குது. ஒவ்வொரு அதாவது ஒரு நல்ல கடை இருந்துச்சுன்னா அதை வந்து சும்மா இருக்கே விட மாட்டாங்க. ஒவ்வொருத்தவங்களும் வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதுதான் உண்மை. அதாவது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாகவே இருக்குது. நல்ல ஒரு ஆட்டில் உள்ள வம்சம் போல் சூப்பராக வளர்ந்துருக்கு இந்த குட்டி. இந்த சந்தையில் வாங்கிட்டு அப்படியே போயிட்டு இருக்காங்க ஒவ்வொரு குட்டிகளையும் ஆடுகளையும். புளியம்போரு சந்தையில மக்கள் வந்து ஆடுகள் வாங்குறவங்களோட கவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில ஆடுகளோட சேர்த்து குட்டிகளை பார்த்து வாங்கும்போது நீங்கள் தான் கவனமாக கொஞ்சம் பொறுமையாக இருந்து வாங்கணும். ஏன்னா வந்து சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் வெரசாக தான் இருப்பாங்க. நம்ம கொஞ்சம் வந்தவங்க கொஞ்சம் பொறுமையாக பார்த்து வாங்கிட்டு போங்க. ஆடுகளோட குட்டிகள் பார்த்து வாங்குறது வந்து உண்மையிலே லாபம். மக்களோட வரத்தை பாருங்க, சந்தையில மக்கள் வந்து ரொம்ப பரவாயில்ல குட்டிகளோட சேர்த்து ஆடுகளையும் சேர்த்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. மக்கள் எத்தனை ஆடுகள் வாங்குறீங்க அப்படின்னு கேட்டோம்னா வந்து ஆடுகள் வாங்குற வரத்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் மக்கள் வந்து வரத்து நல்லாவே நிறையவே அதிகமாக வந்திருப்பாங்க. ஏன்னா ஒரு சில ஆடுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல விலை எப்பவுமே உண்டு. பாருங்க, எல்லாமே ஆடு பெருசு, எல்லாமே ஆடுகள்லாம் நல்லா பெருசு, நல்லா தெளிவு. பாருங்க, செம்பிளில் புருவை.